குருவே சரணம், குருவே போற்றி, கந்த குருவே சரணம். சேவற்கொடி வேலவன் துணை. நம்முடைய சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றிகள். இது வரைக்கும் தனுசு வரைக்கும் பார்த்துருக்கோம். இப்போ மகர லக்னத்துக்கு பார்க்குறோம். இப்போ மகர லக்னத்திற்கு நாலாம் அதிபதி செவ்வாயே பாதகாதிபதி. இப்போ இவங்க சொத்து அமைதல் ஒரு பிரச்சனை, பங்காளி வழியில் சொத்து தகராறு வர்றது கண்டிப்பாக அந்த மகரத்துக்கு இந்த விஷயம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இவங்க இதுலேருந்து எளிமையாக தப்பிச்சுக்கிறது என்னென்னா, முதல்ல இவங்க பங்காளி வழியில் இவங்களுக்கு சொத்து இருந்தால் இவங்க பேர்லேருந்து வாங்கினவுடனே ஒரு 4-5 மாதத்துக்குள்ளே மனைவி பேரில் சொத்தை மாற்றுறது ரொம்ப நன்மையாக இருக்கும். மனைவி பேரில் சொத்தை மாற்றுறது கண்டிப்பாக ஒரு நல்ல சொல்யூஷன் தரும். இவங்க பேரில் சொத்து வச்சுக்கலாமான்னா ஒரு சொத்தை மாற்றி இரண்டாவது சொத்து அமையும் என்று இவங்க ஒரு விதி இருக்குது. இவங்க ஒரு சொத்தை மனைவி பேரில் மாற்றிக்கிட்டு இரண்டாவது சொத்து அமையவர் தான் இவங்களுக்கு ரொம்ப நன்மையாக இருக்கும். இவங்க வீட்டில் வச்சு வழிபடுறது பழனியில் இருக்கும் போகர் வழிபாடு, போகர் ஃபோட்டோ வச்சு வீட்டில் வழிபடுறது ரொம்ப.